ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Alagarsfamily. இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃபுக்கு யூஸ்ஃபுல்லான kichentips and tricks தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு டிப்ஸு பார்த்துடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. இதில் இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது அரை ஸ்பூன் பேக்கிங் சோடாவுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு சாம்பில் அரை சாம்பு மட்டும் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ ஸ்பூன் வந்து நீங்கள் பேக்கிங் சோடா எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் குவான்டிட்டியை ஜாஸ்தி பண்ணிக்கலாம் மித்த பொருள் எல்லாமே. இப்போ அதையுமே நம்ம நல்லா இந்த மாதிரி க ஸ்பூனை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன கப்பில் அரை கப் அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேங்க. அதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கலாம். நம்ம அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் கலந்து வச்ச எல்லா தண்ணியுமே நம்ம அதில் ஊற்றிடலாம். இப்போ இந்த நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் அடுப்பெல்லாம் நைட்டு தூங்க போகையில் எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாட்டிலில் உள்ள தண்ணியை அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு லைட்டாக ஒரு டவலை வச்சு அப்படி தொடச்சி விட்டுருங்க. கிச்சன் கவுண்டர் டாப் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் இந்த கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துலலாம் இதை அப்படியே தொளிச்சு விட்டுட்டு, இல்லை அப்படின்னா அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அப்படியே நீங்கள் ஒரு டவல் வச்சு தொடச்சி விட்டுருங்க. இல்லைன்னா அப்படியே கூட விட்டுருங்க. கரப்பாம்பூச்சி அந்த பக்கத்தே வராதுங்க. அடுத்த டிப்ஸ் நம்ம பார்த்துடலாம். மிளகாயெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து அப்படியே நம்ம வச்சுருவோங்க. அது கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சோடையாக ஆயிருங்க. குறிப்பாக அந்த குண்டு மிளகாயெல்லாம் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணையில் ரொம்ப ஒல் வெள்ளையாயிருங்க. அதை வந்து தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வாங்கிட்டு வந்த உடனே நம்ம வெள்ளையாக எந்தெந்த மிளகாயெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம தனியாக இந்த மாதிரி பிறக்கி எடுத்துடலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்குன்னு. நான் வாங்கிட்டு வந்து பத்து நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே எல்லாமே வெள்ளையாயிடுச்சுங்க. ஒன்று ரெண்டு தாங்க இருந்துச்சு, இப்போ பார்த்தா நிறைய வெள்ளை வெள்ளையாக வந்துருச்சுங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி பிறக்கி எடுத்துட்டு ஒரு மதிய வெயிலில் ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் அதை வெயில நல்லா வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கேரி பேக் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து பாலித்தீன் கவர் இருக்குல்ல, நம்ம கடைக்கெலாம் போனால் கொடுப்பாங்களா, அதில் வந்து போட்டு வைக்காதேங்க. இந்த மாதிரி கவர் எடுத்துக்கோங்க. இந்த கவரில் நம்ம இந்த எடுத்து வச்ச எல்லா மிளகாயுமே நல்லா அது ஆறினோடனே அந்த கவருக்குள்ளே போட்டுருங்க. எல்லாத்தையுமே எடுத்து நல்ல மிளகாயாக இருக்குங்க, ஒரு வெள்ளை மிளகா கூட இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கவரில் போட்டு நல்லா சுற்றி நம்ம வச்சிடலாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. கவரை மடித்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மடித்து வச்சிங்க அப்படின்னா அது விட்டுட்டே இருக்கும். இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாருங்கள் ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி மடிச்சுட்டு அது மேலே இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கிட்டே வாங்க. இது கிட்ட வந்தோடனே அந்த கீழே இருக்கிற அந்த பேப்பரை தூக்கி மேலே இந்த சைடும் இதே மாதிரி இந்த சைடும் இந்த மாதிரி விட்டுட்டிங்க அப்படின்னா அது நல்லா கவர் ஆயிருங்க. இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். நமக்கு எப்போல்லாம் மிளகா தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கலரும் போகாது, சோடையாகவும் ஆகாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸு பார்த்துடலாம். பூண்டெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அப்படியே முழுசாக வச்சிடாதீங்க, அது கூடாயிரும், இல்லைன்னா அழுகி போயிருங்க. வாங்கிட்டு வந்த உடனேயே நல்லா கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுருங்க. வெயிலில் வச்சுட்டு அதை நல்லா இந்த மாதிரி ஒரு ஒரு பல்லாக நம்ம உதுத்து எடுத்துடலாம். அதில் உள்ள காம்பு எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணாதீங்க, எடுத்து வச்சுருங்க. ஏதாவது மருந்துக்கு வந்து அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஆகுங்க. நீங்கள் அதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிச்சு எடுத்தலாம். இப்போ கையை வச்சு ரெண்டு கையும் வச்சு நல்லா அந்த மேலே உள்ள தோல் எல்லாமே போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா அதை வந்து அப்படியே தட்டி விடுங்க. அப்படியே புடச்சி விட்டோம் அப்படின்னா அதில் உள்ள எக்ஸ்ட்ரா உள்ள அந்த தோல் எல்லாமே அது ரிமூவ் ஆயிரும், பறந்து போயிருங்க. இந்த மாதிரி பண்ணிடுங்க. அப்புறம் பாருங்கள், நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃப்ரெஷ்ஷான நம்ம வெள்ளைப்பூடு மாதிரி இந்த மாதிரி நல்லா நமக்கு கிடச்சிருங்க. இந்த மாதிரி இருக்கையில் நமக்கு இதில் வந்து சீக்கிரமே வந்து சொட்டையும் விழுகாது, அழுகியும் போகாதுங்க நம்ம இந்த மாதிரி பண்ணி வைக்கையில். இப்போ இதில் எந்த பல்லு பூண்டெல்லாம் சொட்டையாக இருக்கோ அதெல்லாம் நல்லா பெரக்கி எடுத்துருங்க. லைட்டாக அழுகி இருக்கிறதையும் நீங்கள் நல்லா பெரக்கி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு பாலித்தீன் கவர் எடுத்து இந்த மாதிரி கேரி பேக் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை எடுத்து இந்த மாதிரி எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்கலாம். உள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணையில் நமக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கலாங்க. அந்த டிஷ்யூ பேப்பரை ரெண்டாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போடுற மாதிரி ரெண்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அதை ரெண்டாக நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. நான் அப்படியே யூஸ் பண்ணி காட்டியிருக்கேன் உங்களுக்கு. அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பேக்கிங் சோடா எடுத்துக்கலாங்க. நாலஞ்சு கிராம்பு அந்த பேக்கிங் சோடா மேலே அப்படியே நம்ம அதை போட்டுடலாம். பாருங்கள், அது மேலே அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ இந்த பேப்பரை எடுத்து அப்படியே நம்ம இந்த மாதிரி போட்டு அது மேலவே அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு இதை நல்லா அந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாம். நம்ம நான் சுருட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கோங்க. அந்த இது வந்து அந்த நம்ம போட்டிருக்கோம் இல்லையா பேக்கிங் சோடா, அது வந்து கீழே கொட்டிராத அளவுக்கு நல்லா சுருட்டி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைடு ஒரு மடிப்பு, இந்த சைடு ஒரு மடிப்புன்னு ரெண்டு சைடு மடிச்சுக்கலாம். இதில் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுறலாம். நம்ம ரப்பர் பேண்டு உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற நூலை கூட எடுத்து நீங்கள் இந்த மாதிரி கட்டிடலாங்க. கட்டிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, உதுத்து வச்ச பல் ப வெள்ளைப்பூடு இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம இதை போட்டுடலாங்க. இதை நம்ம போடையில் வெள்ளைப்பூடு வந்து அப்படியே நமக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு மாதிரியாக வந்து கூடு மாதிரி ஆகும் இல்லையா, அந்த மாதிரிலாம் ஆகாதுங்க. அப்படியே நமக்கு வந்து எந்த ஒரு பூச்சி எதுவுமே வைக்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க நம்ம வச்சது மாதிரியே. இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து அந்த கவரை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக அந்த மாதிரி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அப்படியே நம்ம எத்தனை மாதம் ஆனாலும் அது அப்படியே கெட்டு போகாமல் இருக்குங்க. கம்மியான விலை இருக்கும் போதே வெள்ளைப்பூடு வாங்கி நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க வீட்டில். நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதிக விலை வரையில் நம்ம இதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் நம்ம பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு, வெங்காயம் இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு வரையில் மொத்தமாக அந்த மாதிரி ஒரே பேஸ்கெட்டில் போட்டு வைக்காதீங்க. சீக்கிரமே அது உருளைக்கிழங்கு வந்து நமக்கு அழுகி போயிடும். அதுக்கு நம்ம வந்து வெங்காயத்தை தனியாக, உருளைக்கிழங்கு தனியாக நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கை நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. வெங்காயம் வந்து சீக்கிரமாக முளைச்சி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நியூஸ் பேப்பர், இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா பேப்பரை எந்த அளவுக்கு உங்களுக்கு கிழிக்க முடியுமோ, நீங்கள் எவ்வளோ வெங்காயம் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நியூஸ் பேப்பர் எடுத்து இந்த மாதிரி நல்லா பேப்பரெல்லாம் கிழித்து இந்த மாதிரி நம்ம உருட்டிக்கலாங்க. எல்லா பேப்பர்ஸையுமே நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு அந்த வந்து நம்ம வெங்காயம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்கட்டு, அந்த பேஸ்கட்டுக்குள்ளே அந்த நியூஸ் பேப்பர் எல்லாத்தையும் நம்ம போட்டு வச்சிடலாம். நமக்கு சீக்கிரமே முளை விட்டு வராது. இன்னொன்று வந்து நமக்கு வெங்காயம் வந்து ஒரு மாதிரியாக நிறைய ஸ்டோர் பண்ணி வைக்கையில் அழுகி போனது மாதிரி ஆயிரும் இல்லையா, அந்த இதுவும் நமக்கு வராதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் எப்போல்லாம் வாங்குறீ நிறையா வாங்குறீங்களோ அப்போல்லாம் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு பா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நமக்கு வந்து கம்மியான விலை வெங்காயம் இருக்கையிலே இந்த மாதிரி வாங்கி நம்ம நிறைய நியூஸ் பேப்பர் எடுத்து கட் பண்ணி அந்த மாதிரி சிறு சிறுசாக உருட்டி நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாங்க. உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் நம்ம பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்து நம்ம அடுப்பில் வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் பாசிப்பருப்பு தாங்க எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பை நல்லா அடுப்பை சூடு பண்ணிவிட்டு பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த பாசிப்பருப்பு ஸ்மெல்லு வர வர நம்ம அதை வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதுலேயே அப்படியே இந்த ஒரு தட்டு காட்டுற பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து எடுத்துக்கோங்க. அதையுமே நம்ம அந்த பாசிப்பருப்போடு சேர்த்து நம்ம இந்த மாதிரி வறுத்துக்கலாம். நல்லா வறு அதுவும் வாசம் வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். வறுத்து முடித்தோன்னா ஒரு தட்டில் எடுத்து இந்த மாதிரி நம்ம கொட்டிட்டு இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. அதை அது நல்லா வந்து அப்போ தான் நமக்கு ஆறி சீக்கிரமாக கிடைக்கும். பரப்பி விட்டுட்டு மறுபடியும் அந்த கடாயில் அடுப்பு கடாயை அடுப்பில் வச்சிடலாங்க. இப்போ இதில் நம்ம எந்த குழிக்கரண்டியில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து இல்லை அப்படின்னா வெள்ளை உளுந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதையும் நம்ம வாசம் வர வர வறுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து அதே குழிக்கரண்டி அளவுக்கு வெள்ளை எள்ளு வந்து எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா வாசம் வர வர நம்ம இந்த மாதிரி வறுத்துக்கலாம். ரொம்ப கருக வறுத்துடக்கூடாது, இந்த மாதிரி வறுத்துக்கணும். அதையும் நம்ம இதில் கொட்டிடலாங்க. அதையும் நான் கொட்டிட்டு நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. அப்புறம் கடாய் வச்சுருங்க. கடாய் வச்சுட்டு நான் பாருங்கள் வால்நட்டு பாதாம் ரெண்டும் எடுத்திருக்கேங்க. அதை வந்து அந்த பருப்பில் சூடு ஏறுற அளவுக்கு நம்ம வந்து வறுத்தா போதுங்க. ரொம்ப வறுத்துறாதீங்க, ஒரு மாதிரியாக கருக ஆரம்பிச்சிடும். லைட்டாக அந்த பருப்பில் சூடு ஏறினோடனே நம்ம அதை வந்து இறக்கிறணுங்க. இப்போ இந்த மாதிரி தொட்டு பாருங்கள், சூடு ஏறிடுச்சு. இப்போ நான் அதை எடுத்துறேங்க. அதையுமே நம்ம இதில் போட்டு நல்லா பரப்பி விட்டுறலாம். பரப்பி விட்டுட்டு நல்லா பரப்பி விட்டுருங்க. அது நல்லா ஆறிரும் எல்லாத்தையும். இப்போ நம்ம மறுபடியும் இந்த கடாயை வச்சுக்கலாம். எந்த கடாயில் நம்ம பொட்டுக்கடலை எடுத்தோமோ, எந்த தட்டில் பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே தட்டில் நம்ம இப்போ வேர்க்கடலை எடுத்துக்கலாம். அதையும் நல்லா வாசம் வர வர நல்லா வந்து நம்ம வறுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதை தனி பிளேட்டில் கொட்டிடுங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக அது ஆறி கிடைக்கும். அதையுமே நம்ம நல்லா கொட்டிட்டு இந்த மாதிரி பரத்தி விட்டுருங்க. அது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம எந்த தட்டில் வந்து பொட்டுக்கடலை வேர்க்கடலை எடுத்தோமோ அதே தட்டு அளவுக்கு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு மூணு அத்திப்பழம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பேரிச்சம்பழம் தான் நமக்கு கொட்டையோடு அதில் இருக்குது. இப்போ நம்ம அந்த கொட்டை எல்லாத்தையுமே நம்ம பிச்சு வெளியில் எடுத்துடலாம். கொட்டையோடு நீங்கள் வந்து சே சேர்த்து அரைக்க முடியாது இல்லையா, அதனால் எல்லா கொட்டையுமே இந்த மாதிரி வெளியில் எடுத்துருங்க. கொட்டை எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டு நமக்கு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம எல்லா பருப்புமே ஆறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு பாருங்கள். நெடக்கடலை வந்து நம்ம வந்து அதை தோலெல்லாம் நீக்கிட்டு தான் நம்ம வந்து எதாக இருந்தாலும் பண்ணுவோம். பட் நீங்கள் தோலோடு பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோல் இருக்கட்டும். எனக்கு வந்து தோல் அந்த நெடக்கடலை தோல் கருகி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்படியே நான் தோலோடு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம எல்லா மிக்சிங்கும் வந்து எல்லாத்தையும் கொட்டி எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதை வந்து ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு இதுதாங்க நம்ம பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கும் சரி, ஒரு வயசு குழந்தையிலேருந்து அறுபது வயசு குழந்தைகளுக்கு வந்து குறிப்பாக வளரும் பெண் குழந்தைகளுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கொடுக்கையில இடுப்பு எலும்பு எல்லாமே நல்லபடியாக வந்து வ நல்லா வலுவாக இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம தனித்தனியாக எதையாவது கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்கள் வந்து சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி மொத்தமாக போட்டு நம்ம அரைச்சி கொடுக்கையில அவங்க வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அவங்க சாப்பிட்ருவாங்க. நம்ம காலையில் காலையில் ஒரு ஒரு உருண்டையை நம்ம எடுத்து கொடுக்கலாம், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிடலாம். இந்த மாதிரி லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது நீங்கள் வெளியிலேயே வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு தேவை கிடையாது. ஏன்னா நம்ம எதுவுமே சேர்க்கலை, எல்லாத்தையும் நம்ம வறுத்து தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால நீங்கள் வெளியிலேயே வச்சு காலையில் ஒரு இந்த மாதிரி ஒரு லட்டு, ஈவினிங் ஒரு லட்டு இந்த மாதிரி கொடுக்கையில் குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம தனித்தனியாக கொடுக்கையில் அவங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி சீவுறது இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நமக்கு சீ சீ ஒழுங்காக சீவ மாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கல்லை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. நமக்கு வந்து ரொம்ப ஷார்ப்பாக ஆயிரும். இந்த மாதிரி கத்திலாம் வந்து நமக்கு ஒழுங்காக வெட்ட மாட்டேங்குது அப்படின்னா அதையுமே இந்த கல்லை வச்சு நல்லா இந்த மாதிரி ரப் பண்ணி விடுங்க. நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறீங்க அப்படின்னா நமக்கு வந்து கத்தி நல்லா ஷார்ப்பாகிருங்க. இப்போ கட் பண்ணிங்கன்னா நல்லாவே கட் பண்ணும். சிஸ்ஸரும் அந்த மாதிரி தான். இதையுமே வந்து நம்ம இந்த கல்லை வச்சு ஒரு ராவு ராவி, இந்த சைடு ஒரு ராவு, அந்த சைடு ராவுன்னு சொல்லிட்டு நல்லா ராவி விட்டுட்டோம் அப்படின்னா அதுவுமே நமக்கு நல்லா ஷார்ப்பாக ஆயிருங்க. இது ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். அந்த மஞ்சள் பொடியை லைட்டாக சூடுபடுற அளவுக்கு இந்த மாதிரி வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இப்போ இதில் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு கையளவுக்கு நான் கேழ்வரகு, கேழ்வரகு இருக்கு இல்லையா, கேப்பைன்னு சொல்லுவோம். எங்கள் ஊர் சைடெலாம் கேப்பை அப்படின்னு சொல்லுவோம்.
இந்த கேழ்வரகை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதையுமே வந்துட்டு லைட்டாக சூடுபடுற அளவுக்கு, ரொம்ப வறுக்கக்கூடாது, லைட்டாக சூடுபடுற அளவுக்கு வறுத்துக்கலாம். அதையுமே நமக்கு லைட்டாக சூடாயிருச்சுங்க. ரொம்ப வறுத்துறாதீங்க, அது கருகிரும். இப்போ ஒரு வெள்ளை துண்டு, அதாவது காட்டன் டவல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இப்போ எல்லாத்தையும் நம்ம இதை சேர்த்துக்கலாங்க. வறுத்த எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அந்த டவலில் இப்போ வந்து நம்ம நல்லா உருட்டிக்கலாம். உருட்டிட்டு ஒரு நூலை வச்சு நல்லா கட்டிக்கோங்க. இல்லைன்னா ஒரு ரப் நல்லா ரப்பர் பேண்ட் போட்டுட்டு இப்போ அதை தலையில் வந்து உங்களுக்கு தலைவலி அதிகமாக இருக்குது, தலை பாரமாக இருக்குது, இல்லை மூக்கு அடைப்பாக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இதை வந்து நல்லா இந்த மாதிரி நெத்தியில் இந்த மாதிரி நல்லா ஊற்றி ஊற்றி எடுத்துருங்க. இல்லை உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னா ஒரு பெரிய இந்த மாதிரி காட்டன் டவல் எடுத்து அதில் நல்லா பரத்தி போட்டு அப்படியே நம்ம அதை மடித்து தலைக்கு வச்சு நம்ம அப்படியே தூங்கினோம் அப்படின்னா நீர் எல்லாத்தையுமே எடுத்துருங்க, தலைவலியும் சரியாயிடும்.